போகிற
சரவணா ஸ்டோருக்கு போகிறோம் இப்போ.
சாப்பிட்டு முடிச்சு சரவணா ஸ்டோரா?
எங்க
ஆ,
நடக்க முடியல.
யார் தெரியுமா? லெஜண்ட் சரவணன்.
ஏய், அந்த மாதிரிலாம்
அந்த லெவலு அந்த லெவலு.
அந்த மாதிரிலாம் போடாத.
ஓடுங்க ஓடுங்க, வண்டி வருது ஓடுங்க. இப்போ அங்கெல்லாம் வேலை செஞ்சுதான் இப்போ இந்த அளவுக்கு நிற்கிறேன். வந்தாங்க. நான் சாப்பிட்டு நடக்க முடியலையா? அந்தாச்சி Saravana store, legend Saravana store. எவ்வளோ பெருசாகுதுல்ல கடை? இங்கே இல்லாததே இருக்காது போல இருக்குதே. சுற்றிட்டு சுற்றி நல்லா வெளியே வந்ததுக்கப்புறம் எல்லாம் இளநீ குடிப்பாங்க போல. இப்போ கீழே இளநீ கடை வச்சுக்கிறேன். உட்காரத்துக்கு அது நல்லா இருக்குதே உட்காரத்துக்கு இடம்.
அங்கெல்லாம் ஹீரோ ஏந்துட்டு போயிட்டு நம்ம போயிட்டு வரும்போது எடுத்துக்கலாம்.
பை பை ஜோயல், அவனுக்கு தூக்கம் வருது. எங்கேயாவது போங்கடா நீங்கள்.
எப்படியும்
ஜோயலுக்கு ட்ரெஸ்ஸு எம்மாடி.
லேடிஸ்க்கு தான் அங்கெல்லாம் பாரு எவ்வளோ
சரவணா ஸ்டோர்
இங்க பாரு அவன்தான் இதுதான்
ஆ இவ்வளோ குவியலாகுது. இதுலேருந்து எல்லாத்தையும் எடுக்கணுமா?
என்னதான் எத்தாலும் இவனுக்கு வெறும் இது மட்டும் தான் எடுக்க முடியும், வேற எதுவும் எடுக்க முடியாது.
அப்பா இவ்வளோ இருக்கு.
என்ன
சரி சரி சரி. ஏ எப்பயும் லேடிஸுக்கு வந்து சூப்பர் சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் கீழே போட்டு பொறிக்கினுரு.
இந்த மாரி ஒரு டவுல் எடுத்து மேலே போட்டுக்கணும். இது டவுல் எடுத்து கீழே வச்சுட்டு கேட்டால் இது ஜோயல் டவுல் தானே.
அங்கதான் ஜென்ஸுக்கு இருக்குது போல.
அப்பயும் இவ்வளோ நேரம் லேடிஸில் உட்காந்து பார்த்துனுக்குற.
இது பாரு
என்னப்பா இது சுற்றி என்னப்பா இது இவ்வளோ ட்ரெஸ்ஸுங்கோ குவியல்.
ஜோயல், இங்கே பாரு ஜோயல்.
ஏ இங்கே பாரு யார் இது? வண்டியில் கேப்பு.
இது நல்லா இருக்கு பாரு ஜோயல்.
அது பெருசு அது.
என்னடா ஆளே தெரில. ஐயோ சரி சரி சரி. ஒரு வழியாக ஒரு பை ஃபுல்லாக ஒரு பர்ச்சேசிங் பண்ணியாச்சு. ஃபுல்லாக யாருக்கு? ஜோயலுக்கா?
ஆமா. ஏய், இது நல்லா இருக்குல்ல?
நாங்கள் ஷாப்பிங் வந்திருக்கோம். இது சூப்பர் ஸ்டார்.
இதெல்லாம் ஜோயலுக்கு தான். எம்மாடி. ஒரு வழியாக பர்ச்சேசிங்லாம் முடிஞ்சிச்சா மேடம்? மேடம் பர்ச்சேசிங் முடிஞ்சிச்சா? இந்தா உங்கள் பர்ச்சேசிங் ஐட்டம்
ஆ.
ஜோயல்.
தூக்கம் வருது இருக்கு.
என்னடா அம்மாவை எதாவது சாப்பிட வச்சுட்டியாடா?
ஓகே, பர்ச்சேசிங் முடிஞ்சிச்சு. இத்துடன் வீடியோ நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.
நாங்கள் தான் இருப்போம்ல மாமா, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ பார்த்து வாங்கி கொடுத்துருவோம் மாமா.
சாப்பிட்ற டைம் வந்துச்சுல?
டைம் ஆயிடுச்சு நம்மளுக்கு.
சாப்பிட்ற டைம் வந்துச்சு ஜோயலுக்கு. ஜோயல் சாப்பிட போகிறான்.
சூப் அங்கே இருக்கு.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க.
சூப்பர்.